நாம் இப்போ பார்க்கக்கூடிய தலைப்பு நட்சத்திர சூட்சமம் பாகம் 2. அதாவது மொத்தம் 27 நட்சத்திரம். இந்த 27 நட்சத்திரத்தில் இப்போ செகண்ட் பார்ட் பார்க்குறோம். பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி. பரணி சுக்கிரனோட நட்சத்திரம், மகம் கேதுவோட நட்சத்திரம், கேட்டை புதனோட நட்சத்திரம், உத்தரட்டாதி சனி பகவான் நட்சத்திரம். ஆக பரணி, மகம், கேட்டை, உத்தரட்டாதி. இப்போ ஒரு லக்கணமோ அல்லது லக்கணாதிபதியோ சந்திரனோ நின்ற நட்சத்திரம் இந்த நாளில் எதுவாகவும் இருக்கலாம். பாகத்தை பற்றி ஒன்றும் இல்லை. இதில் லக்கணமோ லக்கணாதிபதியோ அல்லது சந்திரனோ நின்றால் அவர்களுக்குரிய பலனை இப்போ பார்க்கணும். இந்த குரூப்பில் நீங்கள் எதில் பிறந்திருந்தாலும் மீதி உள்ள மூன்றில் ஏதாவது ஒன்றில் உங்கள் வம்சத்தார் பிறந்திருப்பார்கள். உங்கள் வம்சம்னு உங்கள் குடும்பத்தில் இருக்கும். அக்கா பிள்ளை, தங்கச்சி பிள்ளை, பேரன் பேத்தி யாராக இருந்தாலும் சரி. இப்போ பரணியில் பிறந்திருந்தால் மகம், கேட்டு, உத்திரட்டாதி இதில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் அந்த வம்சத்தில் ஆள் இருக்கும். இப்போ உத்திரட்டாதியில் பிறந்திருந்தால் கேட்டை, மகம், பரணியில் ஆள் இருக்கும். ஸோ இந்த காம்பினேஷனில் எதில் யார் பிறந்திருந்தாலும் மீதி உள்ள காம்பினேஷனில் ஏதாவது ஒன்றில் அந்த வம்சம் பிறந்திருக்கும். அப்போ போன பிறவி நீங்கள் அனுபவிப்பதற்காக இப்பிறவிகள் வந்திருக்கு. போன பிறவில் நீங்கள் செய்த கர்மா இப்போ உங்கள் கையில் கொடுத்து அனுப்புவாங்க. அது வந்து சந்திர பகவான்னு பேர். சந்திர பகவான் ஒரு மூட்டை கர்மாவை தூக்கிட்டு வாரீங்க. சந்திரனுடைய கர்மாவை அனுபவிப்பதற்காக இப்பிறவி எடுக்கப்பட்டிருக்கு. இந்த சந்திர பகவான்கிற மூட்டையை உள்ளாகத்தான் குருன்னு ஒரு பகவான் இருக்கார். அதுதான் தோஷம். ஸோ கர்மா என்பது செயல், தோஷம் என்பது அதனுடைய விளைவு. இப்போ சந்திரனுடைய கர்மானா எப்படி இருக்கும் கேட்டால், சந்திரன் ஒரு பெண் கிரகம், வயதானவர்கள், வயதான பெண்மணி, நீர்நிலை. இப்போ இந்த நட்சத்திரத்தில் ஏதாவது ஒன்று லக்கணமோ லக்கணாதிபதியோ சந்திரனோ நின்றிருந்தால் அவர்கள் வீட்டுக்கு அருகில் 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் தூரத்தில் நீர்நிலைகள், கால்வாய், ஓடை, கம்மாய், கடல், அருவி, நீர்த்தேக்கம் ஏதாவது இருக்கும். நீர் சூழ்ந்த இடத்தில் தான் அவர்கள் பிறந்திருப்பார்கள். இவர்களுக்கு வெளி உணவு, அதாவது நீர் சார்ந்த உணவுகள் அல்லது உணவுகள்னு எடுத்துக்கிடலாம். கேட்டரிங், வெளியே சாப்பிட்ற உணவு இவர்களுக்கு ஒத்துக்கிடாது. ஒரு இடத்துல போய் 10 பேர் வெளியூரை சாப்பிட்றாங்க, 8 பேர் ஒழுங்காக இருக்காங்க, 2 பேருக்கு டிசென்ட்ரி ஆகுதுன்னா அந்த 2 பேரில் ஒரு ஆள் இந்த நட்சத்திர காம்பினேஷனில் பிறந்தவர். ஸோ இவர்கள் வீட்டில் நல்லா செஞ்சு சாப்பிடலாம், வெளியே ஹைஜீனிக்காக சாப்பிடணும். இல்லை என்றால் உணவு விஷமாக மாறும்.
இந்த சந்திரன் குரு என்கிற கிரகத்தின் தோஷத்தை கொடுக்கார். குரு என்பது குழந்தை பாக்கியம். சந்திரன் பிறந்த நட்சத்திரம் 9 கிரகமும் 9 நட்சத்திரத்தில் பிறந்திருக்கு. சூரிய பகவான் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தார். இப்போ சந்திர பகவான் மிருக சீரிடம்ங்கிற நட்சத்திரத்தில் பிறந்திருக்கார். இந்த மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குருவின் தோஷம் என்பதனால குழந்தை பாக்கியமும் கணவன் மனைவிக்குள்ள அன்னோனியமும் குறைபாடு இருக்கும். சந்திரமுகின்னு ஒரு படம் வந்துச்சு. அதில் வடிவேல்கிட்ட ரஜினி கேட்பார், நீ எந்த நட்சத்திரம்னு கேட்பார். உடனே வடிவேல் சொல்லுவார், நான் மிருகசீரிடம். லட்சத்தில் ஒரு ஆளுக்கு அந்த நட்சத்திரம் பார். அந்த படத்தில் கேரக்டர் பார்த்தீங்கன்னா வடிவேலுக்கும் அவன் ஒய்ஃபுக்கும் அவ்வளோ அன்னோனியம் கிடையாது. ரெண்டாவது குழந்தை பாக்கியம் இல்லை. அது அவர்கள் தெரிஞ்சு தான் அந்த படத்தில் அந்த நட்சத்திர பேர் வச்சுருக்கிறாங்க. ஸோ சந்திரன் குருங்கிற கிரகத்தின் தோஷத்தை கொடுப்பதுனாலே குழந்தை பாக்கியமும் புருஷன் மனைவிக்குள்ள ஒரு அன்னோனியமும் குறைபாடு இருக்கும். இது வந்து இரண்டாவது பார்ட். அப்போ இவர்கள் இதற்கு பரிகாரம் என்ன? சந்திரன் என்றால் குழந்தை உள்ள வயதான மூதாட்டி யாரோ அவர்களுக்கு அன்னதானமோ வஸ்திரதானமோ பண்ணலாம். குரு பகவான் குழந்தைக்கு காரகன். 5 வயதுக்கு கீழே உள்ள அனைவருமே குழந்தைகள், அவர்களுக்கு ஸ்வீட் தானம் பண்ணலாம். ஏன்னா குரு பகவான் இனிப்புக்கு காரகன், குழந்தைக்கு காரகன். ஸோ 5 வயசுக்கு கீழே உள்ள வசதியற்ற அநாத குழந்தைகளோ யாரோ அவர்களுக்கு ஸ்வீட் வாங்கி கொடுக்கலாம். ஒரு பஞ்சாயத்து ஸ்கூலில் போய் கேட்குறீங்க, 5 வயசு கீழே உள்ளவங்க ஒரு 10 குழந்தை இருக்குங்கிறாங்க, இந்தாங்க 2 கிலோ ஸ்வீட் கொடுங்கன்னு கொடுங்க. அந்த குழந்தைகள் அதெல்லாம் சாப்பிட்ருக்காது, சாப்பிட்டு முகம் மலரும். அந்த முகம் மலர்றதை பார்த்தவுடன் குரு பகவான் உங்களுக்கு நன்மை செய்யும் கிரகமாக மாறுவார். இதுதான் சூட்சமம், இதுதான் பரிகாரம். எனது நம்பர் 99945 77500, 99945 77500. சோதிடம் மருத்துவம் எனது தொழில். இதன் சார்ந்த கேள்விகள் வரவேற்கப்படுகின்றன. எல்லா விஷயங்களும் என்னிடம் பார்க்கலாம். மறக்காமல் ஆனந்த வாழ்வில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.